கண்டரமாணிக்க பெருச்சி கோவில் கருப்பு காலின் உரிமையாளர் ஒரு நபர்.
Okay, time start.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு
மேல 18ஆங்குடி பத்திரகாளி அம்மன் துணையோடு சித்தார்த்தேவன் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மேடைக்கு முன்னாடி பின்னாடி வாங்க. அப்ப பச்சை சட்டா பின்னாடி வாங்க. அண்ணே பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
இறுதி சுற்று இங்கிட்டு வாங்கனே.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு
மேல 18ஆங்குடி பத்ரகாளி அம்மன் துணையோடு சித்தார்த்தேவன் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பெருச்சி கோவில் கருப்பு காலை உரிமையாளர் ஒரு நபர், பாகனேர் கண்ணன் நினைவு அணி தலைவர் தமராக்கி புலிக்கிற ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் காலையின் உரிமையாளர் ஒரு நபர், புதுகை கல்லம்பட்டி சாவக்காரங்குழு அணி தலைவர். எல்லாரும் ஒரு ஒரு நபர் மட்டும் வாங்கினே.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் அன்பு உரக்கடை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க ஆளோரால் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாமி பில்டர்ஸ் உரிமையாளர் ஜெயந்தன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலூர் அன்பு உரக்கடை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் மேல 18ஆங்குடி பத்திரகாளி அம்மன் துணையோடு சித்தார்த் தேவர் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு
மேல 18ஆங்குடி பத்ரகாளியம்மன் துணையோடு சித்தார்த்தேவன் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுவாமி பில்டர்ஸ் உரிமையாளர் ஜெயராஜ் ஜெயந்தன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலூர் அன்பு உரக்கடை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்துக்கு அனுப்பி அத்துணை தாய் எந்தையருக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையாட அருமாறு அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு, உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு சமூக வலைதளம் யூடியூப்பில் நேரில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கும், மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், 108 துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட்ட அத்துணை அரசு அதிகாரிகளுக்கு தருணத்தில் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் மேல 18ஆங்குடி பத்திரகாளி அம்மன் துணையோடு
சித்தார்த்த தேவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நம்பர் 5 வாழை வெட்டியோ சுண்டியோ கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கிறலாம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது மதுரை மாநகரம்
நாளைய வரலாறு சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு
மேல 18ஆங்குடி பத்ரகாளி அம்மன் துணையோடு சித்தார்த்தேவன் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் மேல 18ஆம் சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க.
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் மேலும் 18ஆங்குடி பத்திரகாளியம்மன் சித்தார்த்தேவன் காளையினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.